புகைப்படம் இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே ஒரு முக்கியமான பேசுபொருளான புகைப்படமாக மாறி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிற நேரத்தில் நான்கு பேரும் உள்ளூர் காசா லோக்கல் அரபியில் பேசிய காட்சிகள் சர்வதேசத்தை சுண்டி இழுத்திருக்கிறது. மீண்டும் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா இவங்க போகிற எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக போறாங்க. இஸ்ரேலுடைய சிறைகள்ல இருந்து வெளியே வர்றவங்க பயத்தோட வெளியே வர்றாங்க. மர்வான் பர்கௌத்தியை தான் விடுதலை செய்யறதை பத்தி அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. மர்வான் பர்கௌத்தி வந்துட்டார் என்று சொன்னாலே பாலஸ்தீனத்தினுடைய பெரிய ஒரு சேஞ்ச் ஏற்பட்டுரும். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வந்ததிலிருந்து அவருடைய சேட்டைகளை நிறைய ஆரம்பிச்சிருக்கிறார். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, காசாவை தான் மாற்ற நினைப்பதாக அவர் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றைக்கு எட்டாவது நாளிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய இரண்டாவது சேனலும் டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கிற காரணத்தினால புதிய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற இந்த சேனல் ஊடாகத்தான் வீடியோக்களை பகிர்ந்து வருகிறோம். எனவே நிறைய சகோதரர்களுக்கு போய் சேரும் விதமாக இந்த செய்திகளை பரப்பி உதவுவதோடு சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். காசா பற்றிய செய்திகளோடு சர்வதேச அளவிலே நடக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை ஆதாரத்தோடு உண்மையான செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாகத்தான் இதனை நாம் செய்து வருகிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இதற்கும் உங்களுடைய பூரண ஆதரவை தருமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு இன்றைக்கு காசாவிலே நடைபெற்று வரக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் பார்க்க போகிறோம். எனக்கு பின்னால் காட்சி தரக்கூடிய இந்த புகைப்படம் இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே ஒரு முக்கியமான பேசுபொருளான புகைப்படமாக மாறி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் மக்கள் அப்படியே ஈசல்களை போன்று இருக்கக்கூடிய காட்சிகள். காசாவுக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் நடக்கிற ஆர்ப்பாட்டமா என்று நாம் நினைக்கக்கூடும். பொதுவாக இப்படியான ஆர்ப்பாட்டம் இது மெரினா பீச் மாதிரி பார்த்தா தெரியும், அல்லது கோல்ஃபேஸ் மாதிரி தெரியும். அவ்வளவு கிரவுட் இந்த இடத்துல நிற்கிறாங்க. சில நிறைய காட்சிகள் இங்க பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் மக்கள் போகிற வருகிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் காசாவினுடைய காட்சிகள். இது எங்க நடக்கிறது என்று கேட்டால் வடக்கு காசாவுக்கும் தெற்கு காசாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் தான் நடந்து வருகிறது. நெட்சாரிம் காரிடோரை தாண்டி நார்த் காசாவுக்கு செல்வதற்காக செல்லுகிற பாலஸ்தீன அப்பாவிகள் மீது திடீரென இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் துப்பாக்கிச் சூடுகளை நடத்தி இருக்கிறது. இதுவரைக்கும் யாரும் கொல்லப்பட்டதாக ஷஹீதானதாக செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிறார். அவர் ஒரு புகைப்பட பத்திரிகையாளர் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், காசாவினுடைய நார்த் காசா பகுதிகளுக்குள் நுழைவதாக இருந்தால் அந்த பகுதிகளுக்கான முழுமையான நுழைவதற்கான அனுமதியை எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள், பணைய கைதிகள் பரிமாற்றங்கள் தொடர்பான முழுமையான செய்திகள் முடிவடைந்ததற்கு பிறகுதான் செய்ய முடியும் என்று அவர்கள் வாதிட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏன்னா ஒப்பந்த பிரகாரம் அப்படி ஒரு எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாத நிலையில அவங்க சில பேர பேரை குறிப்பிட்டு இவர்களை எப்போது விடுதலை செய்வீர்கள் என்று திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அவ்வளவு பேர் பணைய கைதிகளாக இருக்கிறாங்க. அவங்கள பத்தி எல்லாம் கேட்காம சில முக்கியஸ்தர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது விடுதலை ஆவார்கள் என்பது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பு இதுவரைக்கும் எந்த விதமான விளக்கங்களையும் அளிக்காத காரணத்தினால்தான் நாங்கள் நார்த் காசாவுக்கு மக்கள் செல்வதை தடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இது யுத்த நிறுத்த மீறல் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இன்றைக்கு இது தொடர்பான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். ஒப்பந்தத்தை இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அதற்குரிய விலையையும் அவர்கள் கொடுக்க வேண்டி வரும் என்று அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் இருநூறு சகோதரர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். நான்கு இஸ்ரேலிய பெண் சோல்ஜர்களுக்காக இருநூறு பேர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த இருநூறு பேர்ல சில முக்கியஸ்தர்கள் விடுதலையாகி இருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஆட்சி செய்து வரக்கூடிய ஃபத்தாஹினுடைய படைப்பிரிவு இருக்கிறாங்க. அந்த படைப்பிரிவு பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு சேர்ந்து காசாவுக்காக போராடக்கூடியவர்கள், வெஸ்ட் பேங்க்லையும் போராடக்கூடியவர்கள். அவருடைய போலீஸ் படைப்பிரிவு தான் அவர்களுக்கு எதிராக நிற்கிறது. ஆனால் ராணுவம் வந்து பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு தான் இணைஞ்சு நிற்கிறாங்க. அந்த ராணுவ பிரிவினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருந்த முன்னாள் தலைவராக செயல்பட்ட ஜக்கரியா ஜுபைதி என்கிறவரும் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஜக்கரியா ஜுபைதி ஏற்கனவே சிறைவாசம் அனுபவித்து வந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் ஆறாம் தேதி அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு கில்போவா சிறைச்சாலையிலிருந்து சுரங்கங்களை தோண்டி தப்பித்திருந்தார். ஐந்து நாட்களின் பின் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அவர்களை கைது செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பல ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இப்பொழுது விடுதலை செய்யப்படுகிற வரைக்கும் மீண்டும் சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். எது எப்படி போனாலும் சிறையில் இருந்து அவர் இடையில தப்பிச்சிருக்கிறாரு. அதுவும் பங்கர் தோண்டித்தான் தப்பிச்சிருக்கிறார். ஏன்னா பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு இந்த பங்கர் தோண்டுவது என்பது அது உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல் அவர்களுக்கு ஈஸியான திட்ட தெளிவான ஒரு விவகாரம். அந்த அடிப்படையில் தான் அவர் தப்பித்திருக்கிறார். இருந்தாலும் தற்போது அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ரமல்லா பகுதியில் இருக்கக்கூடிய அதே ஃபத்தாஹினுடைய ராணுவ பிரிவினுடைய முன்னாள் தளபதியாக செயல்பட்ட அகமது அல் பர்கௌத்தி அவர்களும் தற்போது விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மர்வான் பர்கௌத்தியத்தான் விடுதலை செய்கிறத பத்தி அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. மர்வான் பர்கௌத்தி வந்துட்டார் என்று சொன்னாலே பாலஸ்தீனத்தினுடைய பெரிய ஒரு சேஞ்ச் ஏற்பட்டுரும். அந்த மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருவது மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியாக அது பாரிய ஒரு சப்போர்ட்டாக பாலஸ்தீனத்திற்கு வந்துவிடும். ஆனால் மர்வான் பர்கௌத்தியை விடுதலை செய்வதை தடுத்து கொண்டே இருக்கிறது இஸ்ரேல். அதற்கு பெட்ரோல் ஊற்றுவதை போன்று சிம்ம சொப்பனமாக உதவி கொண்டிருக்கிறது ஃபத்தாஹினுடைய தலைமை பீடம், அதாவது மஹமூத் அப்பாஸினுடைய தரப்பு. இந்த நிலையில தான் தற்போது மர்வான் பர்கௌத்தியினுடைய சகோதரர் அகமது பர்கௌத்தி அவர்கள் விடுதலை செய்யப்பட இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பன்னிரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கொலை செய்தார் என்கிற குற்றச்சாட்டில் பதிமூன்று ஆயுள் தண்டனைகள் இவர் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கக்கூடியவர் தான் தற்போது இந்த பணைய கைதிகள் விடுதலை விவகாரத்தில் விடுதலை செய்யப்படுகிறார் என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்போடு இணைந்த ஒரு முக்கியமான தலைவராக செயல்பட்ட வயீல் காசிம் அவர்களும் விடுதலை செய்யப்பட இருக்கிறார். அடுத்த அந்த கேப்டிவ் பணைய கைதிகள் பரிமாற்றத்தின் போது எதிர்வருகிற சனிக்கிழமை இவர்கள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்பது நமக்கு தெரியும். ஜெனின் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின் முகாமை சுற்றி வளைத்து தான் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இதுவரைக்கும் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் அந்த பகுதிகளில் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி இருக்கிற அதே நேரம் அங்கு இருக்கக்கூடிய வீடுகளை, பல வீடுகளை அவர்கள் அழித்திருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரம் குடும்பங்கள் அந்த பகுதிகளிலிருந்து அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கவலைக்குரிய செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் பணைய கைதிகள் விடுதலையின் போது கவனிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆறு விவகாரங்களை இன்னைக்கு பாலஸ்டைன் கிரானிக்கல் சுட்டி காட்டி இருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரொம்ப அற்புதமான செய்திகள். அந்த புகைப்படங்களை காட்டி நமக்கு இங்க உங்களுக்கு தெளிவூட்ட முடியாது. ஏன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒன்று, யூடியூப் வந்து அவங்களுடைய நிபந்தனைகளை மீறுவதாக சில செய்திகளை முன்வைக்கிறார்கள். ரெண்டாவது, இந்த பாலஸ்தீன மக்களை பத்தி செய்தி சொல்றதுல யாருக்கு என்ன சொரிச்சலுங்கிறது நமக்கு தெரியல. அவங்க ஏன் இதை முடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கிறது தெரியல. வல்ல ரஹ்மான் போதுமானவன், அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அந்த புகைப்படங்களை காட்டி நமக்கு தெளிவூட்ட முடியாது. இந்த செய்தியை நீங்க பார்த்ததற்கு பிறகு அந்த நேற்று நடந்த கைதிகள் பரிமாற்ற நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொல்றது உங்களுக்கு தெளிவாக இன்னும் புரிந்துவிடும். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நடந்த முக்கிய நிகழ்வுகளாக ஒரு ஆறு நிகழ்வுகள் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதிலே முதலாவது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த அனைத்து ராணுவ பிரிவுகளும் அந்த இடத்திலே குவிந்திருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஒருவரை ஒருவர் மானக்கா செய்து கொண்டது என்பதை தாண்டி பாலஸ்தீன மக்களுக்கு மத்தியிலே ஒரு கலாச்சார நிகழ்வு இருக்கிறது. என்னன்னா, ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்க நட்பை பரிமாறும் விதமாக கட்டி அணைச்சுக்கிட்டு அவங்களோட கூஃபியா வச்சிருப்பாங்க. போட்டிருக்கிறாங்கல்ல தோல்ல, இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல நம்ம எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்போம்ல, அதுக்கு பேர் கூஃபியான்னு சொல்லுவாங்க. இந்த கூஃபியாவை நான் ஒருத்தர் இருக்கிறேன்னா அவர் அடுத்த பக்கம் இருக்கிறாருன்னா ரெண்டு பேரும் பாலஸ்டைன் ஆட்களாக இருந்தா ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, நான் ஏன் தோல்ல இருக்கிற கூஃபியாவை எடுத்து அவர் தோல்ல போட்டு விட்டுருவேன், அவர் தோல்ல இருக்கிறத நம்ம தோல்ல எடுத்து போட்டுருவாரு. அது என்னன்னா நட்பை பரிமாறும் அன்பை பரிமாறுவதின் உச்சமாக அவர்கள் அதை பார்க்கிறார்கள். நம்ம கௌரவம் என்ற பேர்ல என்ன செய்வோம்னா, நாலு பேரை கூப்பிட்டு வச்சு பொன்னாடைன்ற பேர்ல கடையில இருந்து ரெண்டு ட்ரெஸ்ஸை கொண்டாந்து மேல போட்டுட்டு போயிடுவாங்க, பொன்னாடை போத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது மாதிரி எல்லாம் இந்த ஃபார்மாலிட்டிக்கு செய்யற வேலை கிடையாது. அன்பை பரிமாறுவதற்காக கூஃபியாவை அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். நேற்றைய தினம் நிறைய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்திருந்தார்கள். இரண்டாவது விவகாரம் சர்வதேச ஊடகங்களால் கவனிக்கப்பட்ட ஒரு விவகாரம் என்னன்னு கேட்டா, இரண்டாவதாக அவர்கள் பாலஸ்தீன சதுக்கத்தில் அந்த நிகழ்வு நடைபெறுவதை முன்கூட்டியே மிகச்சிறப்பாக திட்டமிட்டு இருந்தார்கள். எந்த அளவுக்கு திட்டமிட்டு இருந்தாங்கன்னா, உள்ளூர் ஊடகங்கள் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய குதுஸ் டிவியினுடைய ஆட்களாக இருக்கலாம், அனடூலு இருக்கலாம், இப்படி பல தொலைக்காட்சிகள் அவர்களுடைய சேவைகளை வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த அதே நேரம் சர்வதேச இன்டர்நேஷனல் அளவுல அல் குதுஸ், அல் ஜசீரா எல்லாம் சர்வதேச ஊடகங்கள் தான், ஆனாலும் உள்ளூருக்குள்ள இருந்து செயல்படக்கூடியவங்க என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. எது எப்படி போனாலும் இன்டர்நேஷனல் லோக்கல் என்கிற அனைத்து ஊடகங்களும் ஒரே இடத்திற்கு திட்டமிட்டு வரவழைக்கப்பட்டிருந்தது மட்டுமல்லாமல் பல்வேறு மொழிகளில் செய்திகளை கொடுக்கக்கூடிய ஊடகங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தார்கள். காசாவுக்குள்ள இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்டர்நேஷனல் மீடியாக்களுக்கு அனுமதி கொடுக்காத நிலையில நேற்றைய நிகழ்வு மொத்தமாக அவர்களுக்கு அனுமதிக்காக வழங்கப்பட்டிருந்தது மட்டுமல்லாமல் முன்கூட்டியே வந்து லைவ் டெலிகாஸ்டையும் அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். இதுல ஒரு முக்கியமான செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம அடுத்தடுத்ததை பார்க்கும்போது நமக்கு தெரியும். அதுல இந்த ஊடகங்களை கொண்டு வந்து வச்சு இப்படியான ஒரு செய்தியை சொல்வதற்கு முனைந்ததற்கான காரணம் என்னன்னா, இந்த நேற்றைய தினம் கைதிகள் பரிமாற்றம் நடந்தது நார்த்து காசாவில். இன்னைக்கு நெட்சாரிம் காரிடோரை தாண்டி பொதுமக்களை போக விடாம சண்டை பிடிக்கிறாங்கல்ல, அதை தாண்டி தான் நார்த்து காசா. நார்த்து காசாவுல ஒட்டிய பகுதிகளில் தான் நேற்றைய தினம் இந்த கைதிகள் பரிமாற்றம் நடந்தது. நார்த்து காசாவை மொத்தமாக அழிச்சிட்டோம், பாலஸ்தீன விடுதலை போராளிகள் ஒருத்தருமே கிடையாது, எல்லாம் எங்க அண்டர் கண்ட்ரோல் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு நேற்று இன்டர்நேஷனல் மீடியா எல்லாத்தையும் கொண்டு வந்து லைவ் காட்டு என்று சொல்லி பட்ட பகல்ல பெண்ணாம்பரிய மேடை அமைச்சு அவங்க சோல்ஜர்ஸ்களையே கொண்டு வந்து வச்சு எல்லோருக்கும் முன்பதாக அவர்கள் விடுதலை செய்திருந்தார்கள். இது இரண்டாவதாக கவனிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். மூன்றாவதாக அங்கு பயன்படுத்தப்பட்ட மொழி மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினால் வெளியிடப்பட்ட காணொலிகள்ல, கடைசியாக வெளியிடப்பட்ட காணொலிகள்ல இந்த நான்கு நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்ட நான்கு இஸ்ரேலிய சோல்ஜர்ஸுகளும் அரபில பேசுற மாதிரியான வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருந்தது. சில நேரங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கும்போது என்னடா இவங்க அரபில பேசுறாங்களே, ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிருக்கலாம். ஆனால் நேற்றைய தினம் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிற நேரத்தில் நான்கு பேரும் உள்ளூர் காசா லோக்கல் அரபியில் பேசிய காட்சிகள் சர்வதேசத்தை சுண்டி இழுத்திருக்கிறது. அது எப்படி பேச முடியும்? ஏன்னா ஒன்றரை வருஷம் உள்ள இருந்திருக்கிறாங்க, ஆறு மாசம் கிளாஸ் போனாலே ஆங்கிலத்தை அப்படி தண்ணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றரை வருஷம் இருந்திருக்கிறாங்க, அவங்களோட தானே இருக்கணும், அந்த பாஷை தான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹீப்ரு தெரியாது, இவங்களுக்கு அரபு தெரியாது, ரெண்டும் தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு படிச்சு கொடுத்துருப்பாங்க. எனவே அந்த லோக்கல் பாஷை பியூரான அரபி கிடையாது, காசாவுக்குள்ள பேசக்கூடிய சுத்த என்றொரு வடிவம் இருக்கிறது. அதே நேரத்தில் லோக்கல் தமிழ் ஒன்று இருக்குது தெரியுமில்ல, சென்னை தமிழ் இருக்குது, கொழும்பு மாளிகாவத்த தமிழ் இருக்குது, இது மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பாஷைகள் இருக்கிற மாதிரி லோக்கல் அரபின்னு ஒன்று இருக்குது. அந்த லோக்கல் அரபில அழகாக அவர்கள் பேசிய காட்சிகள் வந்து நேற்றைய தினம் ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு பார்வையை உண்டாக்கி இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவங்க அந்த இடத்துல கலந்து கொண்ட ரெண்டு இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ்ல ஒருவங்க நான்கு பேர்ல ரெண்டு பேர், அதுல ஒருத்தங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களை வந்து இத்தனை நாட்கள் பாதுகாத்ததற்கு பகிரங்கமாக நன்றி சொன்னார்கள். அதே போன்று இரண்டாவது பெண்மணி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா முழுவதுமாக அங்கிருந்த மக்களுக்கு தங்களுக்கு உணவு தண்ணீர் கொடுத்ததற்காகவும் இவ்வளவு பாரிய யுத்தம் நடக்கிற போதும் தங்களை பாதுகாத்ததற்காகவும் நன்றி கூறிய நிகழ்வுகளும் அந்த இடத்திலே நடந்தது. மட்டுமல்லாமல் இந்த அரப அவங்க படிச்சுக்கிட்ட முறையை பொறுத்தவரையில இப்படி நடந்திருக்கலாம் என்று நம்ம தான் சொல்றோமே தவிர, ஆனா அவங்க கரெக்டா எப்படி படிச்சுக்கிட்டாங்க என்கிற மாதிரியான எந்த ஒரு விவகாரமும் வெளியே வரவில்லை. ஆனால் இதை இன்றைக்கு செய்தியாக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலியர்களுக்கு பாலஸ்தீனத்தினுடைய கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பு என்கிற செய்திகள் இன்றைக்கு பரபரப்பான செய்திகளாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய அரபி கலாச்சாரத்தை படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, அவங்கள மாதிரி பேச வச்சிருக்கிறாங்க, எல்லாவற்றையும் செய்ய வைத்திருக்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வாக இருப்பதோடு, இதே இடத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஹீப்ரு மொழியில நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த பேனர்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த பேனர்கள்ல மேடையில பெண்ணாம்பெரியதொரு ஒரு பதாகை வைத்திருந்தார்கள். அந்த பதாகையில ஜியோனிசம் ஒருபோதும் வெல்லாது என்கிற ஒரு வாசகத்தை வைத்திருந்தது மட்டுமல்லாமல், காசாவில பெரிய இழப்புகளை சந்தித்த அல்லது மொத்தமாக அழிக்கப்பட்ட இஸ்ரேலுடைய படைப்பிரிவுகளுடைய லோகோ எல்லாம் வைத்து அவர்களுடைய அந்த சின்னங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு அதுலயும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டா காசா கிரிமினல் ஜியோனிஸ்டுகளுடைய கல்லறையாக மாறி இருக்கிறது என்கிற வாசகத்தையும், பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள் என்கிற வாசகத்தையும், பாலஸ்தீனம் நாஜி ஜியோனிசத்துக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வெற்றியை அடைந்திருக்கிறது என்கிற வாசகங்களையும் அவர்கள் வைத்திருந்தது மட்டுமல்லாமல் இதை ஹீப்ரு மொழியிலேயே வச்சிருந்தாங்க. இதுல ஒரு செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நாங்க அரபி பேசுறோம்ங்கிறதுனால அரபிக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம் என்பது அல்ல. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது, அரபி பேசுகிறவனை விட அரபி பேசாதவன் தாழ்ந்தவன் அல்ல, அரபி பேசாதவனை விட அரபி பேசுகிறவன் உயர்ந்தவனும் அல்ல, கருப்பனை விட வெள்ளையன் சிறந்தவனும் அல்ல, சிகப்பாக இருக்கிறவனை விட கருப்பாக இருக்கிறவன் சிறந்தவனும் அல்ல. மனித இனம் என்று வந்துருச்சுன்னு சொன்னா அனைவரும் சமனானவர்கள். அதனால தான் இஸ்லாத்துல நீங்க பார்க்க முடியும், ஏற்றத்தாழ்வுகள், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்கிற ஏற்றத்தாழ்வுகள் பாகுபாடுகள் எதுவுமே கிடையாது. பள்ளின்னு வந்துட்டா தொழுகைக்கு போனா நீ ஏழையா பணக்காரனா பெரியவனா சின்னவனா உள்ளூர்காரனா வெளியூர்காரனா வெளிநாட்டுக்காரனா உள்நாட்டுக்காரனா எந்த கதையும் கிடையாது. அல்லாஹ் அக்பர்னு தக்பீரை கட்டிடுவாங்க. இந்த ஏற்றத்தாழ்வுகளை இஸ்லாம் அழகாக கலைந்திருக்கிறது. யாருக்காவது வாசிக்க கிடைச்சா பல கருப்பையா, நடிகரும் பிரபல அரசியல்வாதியுமாக இருக்கிற பல கருப்பையா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அல்லாஹு கட்டமைத்த அழகிய சமுதாயம் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை படித்து பாருங்க, அதில் இந்த செய்தியெல்லாம் அவர் மிக தத்ரூபமாக சொல்லியிருப்பார் என்பதை மேலதிகமாக நினைவூட்டிக் கொண்டு, இது பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு கலாச்சார வெற்றியாகவும் மாறி இருக்கிறது என்பது நான்காவது விவகாரமாக இருக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற நிகழ்வுகள் எல்லாம் காசாவை சேர்ந்தவர்களைப் போலவே அவர்கள் நடந்து கொண்டார்கள். பாலஸ்தீன மக்கள் எப்படி நன்றி தெரிவிப்பாங்களா கையசைச்சு, அது மாதிரி அவங்க நன்றி தெரிவித்ததோடு அவர்களுடைய அந்த மொழியிலேயே நன்றி தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகளுடைய முறைகளையும் இவர்களையும் சர்வதேச ஊடகங்கள் மீண்டும் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா இவங்க போகிற எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக போறாங்க. இஸ்ரேலுடைய சிறைகள்ல இருந்து வெளியே வர்றவங்க பயத்தோட வெளியே வர்றாங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது. ஆனா இவங்களை பொறுத்தவரை அவங்க சேஃப்டியா உணர்றாங்க. எங்களோடு எங்களை பாதுகாக்கிற படை வீரர்கள் இவர்கள், எங்களை சேஃப்டியா வச்சிருக்கிறாங்கன்னு உணர்றாங்கன்னு சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்திகளை சொல்வதோடு மட்டுமல்லாமல் இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது பிரச்சார யுக்தியாக மாற்றப்படுவதற்கான காரணமும் இருக்கு. என்னன்னு கேட்டா, சிறை கைதிகளாக இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்க வேண்டியது என்பது மார்க்கமே இடக்கூடிய ஒரு கட்டளை என்பதாலும் அதையும் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதே போன்று ஐந்தாவதாக இந்த நம்பர்கள் தொடர்பான ஒரு முக்கியமான விவகாரம் நடந்திருந்தது. அது என்னன்னு சொன்னா, வெளியே அவர்களை விடுதலை செய்கிற போது ஒரு பெரும் திரளாக பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வந்திருந்த காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டுமல்லாம அவர்கள் பழமையான அவர்களுடைய ட்ரெஸ் கோட்டோட வந்திருந்தாங்க, சீருடைகளோட வந்திருந்தாங்க, ஒரு இராணுவத்துக்குரிய எல்லா செட்டப்போடையும் அவங்க வந்திருந்தாங்க. இதுவும் சர்வதேச மட்டத்திலே கவனிக்கப்படுவது மட்டுமல்லாமல் வடக்கு காசாவை அழிச்சிட்டோம் என்று சொல்லுகிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு மத்தியில இவர்கள் வந்து நின்றது என்பது மிக முக்கியமான ஒரு விவகாரம். அதே போன்று ஆறாவது விவகாரமாக பார்க்கப்படுவது என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அந்த இடத்திலே கலந்து கொண்ட நேரத்தில் அவர்களுடைய உயர் அடுக்கு உச்சகட்ட படைப்பிரிவாக இருக்கக்கூடிய நுக்பா படைப்பிரிவும் கலந்து கொண்டிருந்தது. அவர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருந்த துப்பாக்கிகள் இஸ்ரேலுடைய தயாரிப்பு துப்பாக்கிகள் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அவையெல்லாம் யுத்தத்தில் எதிரிகள் விட்டு செல்லும் போது அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆயுதங்களாக பார்க்கப்பட்டது. இப்படி அவர்கள் மொத்தமாக ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இதை நடத்தியது மட்டுமல்லாமல், இந்த நிகழ்வு நடக்கும் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பிரிவு மட்டுமல்லாமல் பல பிரிவுகளும் ட்ரோன்களை எல்லாம் அனுப்பி அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் மொத்தத்தில் உலகத்துக்கு ஒரு பெரிய பிக்சர் அவங்க கொடுத்தாங்க என்கிறது பலஸ்டைன் கிரானிக்கல் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நாங்கள் உங்களிடத்தில் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொடுக்கும் விதமான உதவிகளை கேட்டு வருகிறோம். சதக்கத்துல் ஜாரியா நிலையான தர்மமாக போய் சேரக்கூடிய இந்த உதவிகளை உங்களிடத்தில் நம்ம தொடர்ந்து கேட்பதற்கான காரணம், நிறைய பாடசாலைகள் நம்மிடத்தில் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தனி மனிதர்களாகவும் நிறைய சகோதர சகோதரிகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவர்களுடைய அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக உங்களிடம்தான் நாம் இந்த கோரிக்கைகள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. நாளை மறுமையிலே கபருடைய வாழ்க்கையிலே சதக்கத்துல் ஜாரியாவுக்கான நிலையான தர்மத்திற்கான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த பணியிலே இணைந்து கொள்ளுங்கள். ஹாப்பி டு லேர்ன் என்கிற நம்முடைய பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களை அன்பளிப்பு செய்யக்கூடிய இந்த திட்டத்தில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வாரி வழங்க முடியும். எவ்வளவு உங்களுக்கு உதவ முடியுமோ அவ்வளவுக்கு உதவுங்கள். வல்ல ரஹ்மான் உங்களுடைய பொருளாதாரத்திலும் பரக்கத்துகளை ஏற்படுத்தி நாளை மறுமையிலும் உங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வந்ததிலிருந்து அவருடைய சேட்டைகளை நிறைய ஆரம்பிச்சிருக்கிறார். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, காசாவை தான் மாற்ற நினைப்பதாக அவர் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறார். இந்த யோசனையை பொறுத்தவரையில் இது பல நெடுங்காலமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கிரேட்டர் இஸ்ரேல் கனவு. அதை இவர் வழியாக செய்து கொள்வதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அது ஒன்று என்னன்னு கேட்டா, காசா ஒரு பாழடைஞ்ச பூமி, எனவே அந்த பூமியை வந்து நம்ம திரும்ப செஞ்செடுக்கணும். அது செஞ்செடுக்கிறதுக்கு பல காலங்கள் போகும். எனவே நான் ஜோர்தான் மன்னர் அப்துல்லாவோடு பேசியிருக்கிறேன், எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் ஃபதா சிசியோடு பேச இருக்கிறேன். ரெண்டு பேரோடும் பேசி என்ன பண்ண போறோம்னு கேட்டா, காசாவில் இருக்கக்கூடிய ஒன்றரை மில்லியன் மக்களை கொஞ்சம் பேரை எகிப்துக்கும் கொஞ்சம் பேரை ஜோர்தானுக்கும் அனுப்புவதற்கான ஒரு ஐடியா இருக்குது. ஒன்றரை மில்லியன் எல்லாம் அங்க இல்ல, ரெண்டரை மில்லியன் இருக்கிறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இவர் கொஞ்சம் பேரை வந்து ஒன்றரை மில்லியன் குறைச்சி சொல்றாரு, கொஞ்சம் பேரை ஜோர்தானுக்கு அனுப்ப போறாராம், கொஞ்சம் பேரை வந்து எகிப்துக்கு அனுப்ப போறாராம். பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னன்னா முழுக்க அனுப்பிவிட்டோம்னா காசா வந்து நமக்கு கிடைச்சிடும். ஒரு பேச்சுக்கு இதுதான் திட்டம்னு சொன்னா யுத்தம் பண்ணாமலே பறிச்சிருக்கலாமே, யுத்தம் பண்ணித்தான் பறிக்கணும் தேவை, அந்த மக்களை கொன்று குவிச்சு தான் இதை செய்யணுமா? ஆனால் இன்றைக்கு பாலஸ்தீன மக்கள் இது தொடர்பாக கருத்து வெளியிடும் போது, இது எங்கள் பூமி, நாங்கள் விட்டு வெளியேற மாட்டோம். எகிப்து சொன்னாலும் ஜோர்தான் சொன்னாலும் சவுதி சொன்னாலும் எங்கள் பூமியில் இட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம். எங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் இருக்கிறான், கூட எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள் என்கிற தத்துவங்களை எல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு மேலும் ஒரு காரியத்தை இவர் பண்ணியிருக்கிறார் என்று கேட்டால், அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு வழங்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட ரெண்டாயிரம் பவுண்டு குண்டுகளை நிறுத்தி வைத்திருந்தார், அனுப்பக்கூடாது என்று தடை விதித்திருந்தார். ஜோ பைடன் செஞ்ச ஒரே நல்ல காரியம் அது மட்டும்தான். இப்ப இவர் வந்ததுக்கு பிறகு அந்த தடையை நீக்கி இருக்கிறாரு. இந்த இதெல்லாம் வந்து பங்கர் பஸ்டர் பாம் என்று சொல்லுவாங்க, பூமியை தொலைச்சுக்கிட்டு போகக்கூடிய குண்டுகள். அந்த குண்டுகள் ரெண்டாயிரம் பவுண்டுகள் வழங்குவதற்கான அனுமதியையும் இவர் கொடுத்திருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு தெற்கு லெபனான் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பதிமூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இரண்டு லெபனானுடைய ராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதியோடு சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறது. சமாதானம் முடிவுக்கு வந்து மீண்டும் சண்டை ஆரம்பிக்க போகிறதா அல்லது சமாதானம் தொடரப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது எப்படி போனாலும் அப்பாவிகள் கொல்லப்படக்கூடாது, அநியாயங்கள் தலை தோங்கக்கூடாது, அமைதி திரும்ப வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், உலகில் இருக்க அத்தனை மக்களும் நிம்மதி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.